இறையன்பில் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புனித வாரத்தின் சனிக்கிழமை, புனித வெள்ளி அன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது உயிரை இந்த உலகத்திற்காக கொடுத்தார், நமக்காக கொடுத்தார். இந்த மனித குலம் மீட்படைய வேண்டும் என்பதற்காக தனது உயிரை அவர் தியாகம் செய்தார். அந்த தியாகம் செய்த நாளுக்கு அடுத்த நாள் ஒரு அமைதியான துக்கத்தின் நாளாக இருக்கிறது. அந்த துக்கத்தின் நாள் தான் இந்த சனிக்கிழமை. எப்பொழுதும் ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்த நபருக்காக சில நாட்கள் அழுவது என்பது மனித இயல்பு. குறிப்பாக உறவினர்கள் அல்லது இறந்த அந்த மனிதரோடு பயணித்தவர்கள், உடன் பிறந்தவர்கள், இவ்வாறு அந்த துக்க நாட்களை அனுசரிக்கும் விதமாக அழுது கொண்டிருப்பது இயல்பான ஒன்று. இங்கு இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார். அவருடைய சீடர்கள் அனைவரும் பயந்து போய் ஒரு இடத்தில் உண்மையிலேயே அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். துக்கத்தை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் ஒரு அறையில் அடைந்து கிடக்கிறார்கள். அதுதான் உண்மை. காரணம், உங்களோடு எந்நாளும் இருப்பேன் என்று சொன்னவர் மரித்து விட்ட பிறகு அவர்களுக்கு உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவின் மீது ஒரு ஐயம் வருகிறது. இவர் எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னாரே, ஆனால் இன்று அவர் மரித்து விட்டாரே என்கிற ஒரு துக்கம் அவர்களை மிகப்பெரிய ஒரு சிந்தனையில் ஆழ்த்துகிறது. அதுதான் உண்மை. அவர் இறந்து விட்டாரே என்கிற ஒரு துக்கம் அவர்களை உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்குள் அழைத்து செல்கிறது. அந்த பதட்டத்திலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து அவர்கள் மீண்டு வரவில்லை. அதனால்தான் இயேசுவுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகளையும் அவர்கள் செய்ய முடியவில்லை. காரணம், இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு உடனடியாக அந்த ஓய்வு நாள் நெருங்கி விட்டதால், அந்த நேரம் வந்து விட்டதால் அவர்களால் இயேசுவினுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய சடங்கு முறைகளை அவர்கள் செய்யாமல் திகைத்து திகைப்புக்குள்ளாகி தங்களே ஒரு அறையில் அடைத்து கொண்டு துக்கத்திலிருந்து மீள முடியாமல் அவர்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் நான் இருப்பேன் என்று சொன்ன மனிதரை இன்று இழந்து விட்டோமே என்கிற ஒரு துக்கம் உண்மையிலேயே அவர்களை வேதனைக்குள்ளாக்குகிறது. ஆனால் ஓய்வு நாள் முடிந்த பிறகு உடனடியாக விடியற்காலையில் சில பெண்கள் கல்லறைக்கு ஓடுகிறார்கள். காரணம், நறுமண தைலங்கள் பூசி செய்ய வேண்டிய சடங்குகளை இயேசுவுக்கு, போதகருக்கு நாம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் அவர்கள் விடியற்காலையிலேயே புறப்படுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் காத்திருக்கிறார்கள், எப்பொழுது அவருடைய உடலுக்கு நாம் இந்த நறுமண தைலங்களை பூசி இந்த சடங்கு முறைகளை செய்ய முடியும் என்ற ஒரு ஏக்கம் அவர்களிடம் வெளிப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் ஓடி சென்று கல்லறையை பார்க்கின்ற பொழுது அங்கு வெறுமையான கல்லறை இருக்கிறது. அது அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது. அப்பொழுது அவர் உயிர்த்தெழுந்து விட்டார், அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்கிற வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அதாவது மரித்தார், ஆனால் மரித்தவர்கள் யாரும் உயிர்த்தெழுவது கிடையாதே என்கிற ஒரு சந்தேகம் அவர்களுக்குள் வருகிறது. ஆனால் நான் உயிர்த்தெழுவேன் என்று இயேசு கிறிஸ்து மறைமுகமாகவும் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், வெளிப்படையாகவும் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஏனோ மனித புத்தி அவர்களுக்குள் அந்த சிந்தனை ஊடுருவவில்லை. அதனால் என்ன நடக்கிறது? இவர்கள் கல்லறைக்கு சென்று பார்க்கின்ற பொழுது வெறுமையான கல்லறையை அவர்கள் பார்க்கிறார்கள். அப்பொழுது அவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்லுகிற பொழுது அவர்களால் அதை நம்ப முடியவில்லை. அதனால் அவர்கள் ஓடி வந்து சீடர்களுக்கும் அதை சொல்லுகிறார்கள். பிறகு பேதுரு சென்று பார்க்கிறார். அங்கு வெறும் வெள்ளை துணி மட்டும் சுருட்டப்பட்டு ஒரு மூலையில் கிடக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அமைதியான நாளில் நாம் சிந்திக்க வேண்டியது ஒன்றுதான். நமக்காக ஒருவர் மரித்தார், அவர் இப்பொழுது உயிர் தெழுந்து விட்டார், கடந்து சென்று விட்டார், வேறு ஒரு பரிமாணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அதுபோன்று நமது வாழ்வில் சில நேரங்களில் நாம் துக்கத்தை அனுசரிக்கின்ற பொழுது மிகவும் ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு, மனநிலைக்கு அது நம்மை அழைத்து செல்லும். அந்த அமைதியான சூழ்நிலையிலிருந்தும் அந்த அமைதியான மனநிலையிலிருந்தும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வேறொரு பரிமாணத்தை அவர் பெற்றது போல நாமும் வேறொரு பரிமாணத்திற்குள் நாம் செல்ல வேண்டும். அதுதான் உண்மையிலேயே ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. அதாவது பாவம் இன்றோடு மடியட்டும், நம்மை சார்ந்த தீய பழக்கங்கள் அனைத்தும் இன்றோடு மடியட்டும். அந்த மடிதலிலிருந்து நாம் அமைதிக்குள் நுழைந்து அந்த அமைதியிலிருந்து புதியதொரு ஒளியாக நாம் மாற வேண்டும். எவ்வாறு இயேசு கிறிஸ்து இறந்து மீண்டும் அவர் உயிர்த்தெழுந்து மற்றொரு பரிமாணத்திற்குள் அவர் சென்றாரோ, அதுபோன்று நாமும் இந்த பாவச் செயல்களிலிருந்து நம்மையே மறித்து இதிலிருந்து விடுதலை பெற்று ஒரு புதிய பரிமாணத்திற்குள் செல்வோம். அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வாக இருக்கும். எனவே இந்த அமைதியான நாளில் அமைதியான மனநிலையில் அமைதியான ஒரு சிந்தனையுடன் நாம் நிச்சயமாக உயிர்த்த ஆண்டவனுடைய விழாவை கொண்டாடுவதற்கு கடந்து செல்வோம். அந்த கடந்து செல்லுதல் மிக மிக முக்கியமான ஒன்று. அது நமக்கு ஒரு புதிய வாழ்வாக இருக்கட்டும். ஆமென்.